Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
திமுக-வில் இருந்து ஓரம் கட்டப்படும் பொன்முடி. பொன்முடி பேசிய சர்ச்சைகள் சிலவற்றை குறித்து பார்ப்போம். அரசு பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் செய்வதை பொன்முடி ஓசி பயணம் என்று பேசியதும், அதன் பின்னர் பெண் மக்கள் பிரதிநிதி ஒருவரை சாதியின் பெயரை குறிப்பிட்டு கேட்டதும் சர்ச்சையானது. மேலும் பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் பொன்முடி பங்கேற்றார். அப்போது அந்நிகழ்ச்சியில் பேசிய பெண் ஒருவர் தங்கள் பகுதியில் தண்ணீர் பிரச்சினை உள்ளதாக புகார் அளித்தார். பெண்ணின் கோரிக்கையை தொடர்ந்து அப்பகுதி கவுன்சிலரிடம் பொன்முடி விசாரித்துக் கொண்டு இருந்தார். அப்போது கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய பொன்முடி, எனக்கா ஓட்டு போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேக்குறீங்க, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஓட்டு போட்டவர்கள் போடாதவர்களுக்கும் நல்லதை செய்ய சொல்லி இருக்கிறார் முதலமைச்சர். ரோடு போட்டதுன்னா, பஸ் விட்டதுன்னா, குடி தண்ணீர் விட்டதுன்னா, ஏதாவது குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க. அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்று கூறினார். இதனிடையே விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே ஐயா ஆஸ்பத்திரி வேண்டும் என்று கேட்ட பொதுமக்களிடம், நீ என்ன எனக்கா ஓட்டு போட்ட என்று கேட்டார். மேலும் விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியில் மகளிர் உரிமை தொகை குறித்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமை ஆய்வு செய்த பொன்முடி அங்கிருந்த பெண்களிடம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து கேள்வி கேட்டு விளக்கம் அளித்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர் தக்காளி விலை உயர்வு குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் பொன்முடி விளக்கம் அளிக்காமல் ஒருமையில் பேசினார். இதனைத் தொடர்ந்து அவரது உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு வனத்துறை ஒதுக்கப்பட்டது. கடந்த மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தும் விதமாகவும் சைவ வைணவ மதத்தை அவமதிக்கும் வகையில் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பொன்முடியின் பேச்சுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் அவர் திமுகவில் வகித்து வந்த துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் திமுகவில் அடிப்படை உறுப்பினர் என்ற வகையில் உள்ளார். இதனிடையே தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் திமுகவில் 7 மண்டல பொறுப்பாளர்களை கட்சி தலைமை நியமித்தது. KN Nehru, E V Velu, R Rasa, Kanimozhi, Thangam Thennarasu, Chakrapani, Senthil Balaji ஆகியோர் 7 மண்டலங்களிலும் கூட்டங்களை நடத்தி வந்தனர். இதனிடையே 7 மண்டலங்களாக இருந்தது 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது. கட்சி ரீதியிலான கடலூர் கிழக்கு, விழுப்புரம், காஞ்சிபுரம் தெற்கு ஆகிய பகுதிகளுக்கு MRK Panneerselvam மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். இதில் பொன்முடிக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. மேலும் பொன்முடி மகன் கௌதம சிகாமணியின் வசம் இருந்த 4 சட்டமன்ற தொகுதிகளில் 2 சட்டமன்ற தொகுதிகளை பறித்து புதிய கட்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இதனால் கௌதம சிகாமணியின் பொறுப்பையும் கட்சி மேலிடம் குறைத்தது. இதனால் பொன்முடி மீது கட்சி தலைமை கடும் கோபத்தில் உள்ளது வெட்ட வெளிச்சமானது.
இந்த நிலையில் விழுப்புரத்தில் நடைபெறும் திமுக செயற்குழு கூட்டம் தொடர்பான பேனரில் பொன்முடியின் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு வந்த அமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விழுப்புரத்திலேயே பொன்முடி ஓரம் கட்டப்படுவதால் அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் திமுகவில் இருந்து மொத்தமாக பொன்முடி ஓரங்கட்டப்படுகிறாரா என கேள்வி எழுந்துள்ளது. பொன்முடி என்றால் விழுப்புரம், விழுப்புரம் என்றால் பொன்முடி என்ற வகையில் பிரபலமான அவருக்கு தற்போது இறங்கு முகமாகவே உள்ளது. விழுப்புரம் மாவட்ட திமுக தலைமையகம் தற்போது லட்சுமணன் கைவசம் உள்ளது.